எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு நாடோடி மன்னன் என்ற சொந்த படத்தை தயாரித்த போது படத்தின் முகப்பு காட்சியில், அதாவது எம்ஜிஆர் பிக்சர்ஸ் என்று காட்டப்படும் போது அந்த பட நிறுவனத்தின் சின்னமாக ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தாற் போல நின்ற வண்ணம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முத்திரையை திரைப்பட ரசிகர்களின் மனதில் பதிய வைத்தார். சிறந்த சிந்தனையாளராக, சிறப்பு மிகுந்த மேடை பேச்சாளராக திகழ்ந்த அவர் அப்போது அவருடைய எண்ணமெல்லாம் காங்கிரஸை வீழ்த்தி எப்படியாவது திமுக கழகத்தை அரியணையில் ஏற்றிட வேண்டும் என்பதில் தான் இருந்தது. அவர் உள்ளத்திலிருந்து பீறிட்டு கிளம்பிய வீரமுகு சொற்கள் அனைத்தும் எதிரிகள் எத்தகைய ஆற்றலை பெற்றவர்களாக இருந்தாலும் அவர்கள் நெஞ்சத்தை பிளக்கும் குத்தீட்டிகளாக பாய்ந்தன. நடிப்பால் தான் அவர் உயர்ந்தார், நாடறியும் நிலைக்கு அவர் வந்தார் என்பார்கள். அப்படியானால் இவர் வருகைக்கு முன் வந்தவர்கள் ஏன் இவர் போன்று உயர்நிலைக்கு வரவில்லை? நடிப்பால் மட்டுமின்றி பண்பாலும் உயர்ந்து நின்ற இவர் தாம் சார்ந்திருந்த கட்சியை கண்போன்று காத்து பேணி அந்த கட்சியை நாடாளும் கட்சியாக ஆக்கிவிட வேண்டும், அந்த காட்சியை பார்த்து களித்திட வேண்டும் என்று தாம் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருந்து தாம் சார்ந்த கட்சியை தாம் விரும்பியது போன்று அரியணையில் ஏற்றிவிட வேண்டும் என்று எண்ணி அயராது பாடுபட்டார் எம்ஜிஆர் அவர்கள்.